மருத்துவ ரீதியாக இந்த அரிசியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சில பிரச்சனைகளை சரி செய்யும். இதே இது விஷமுறிவு சம்பா, இதெல்லாம் நான் எழுதல, நீங்க எழுதிக்கணும், கவனமா கேட்டு எழுதிக்கணும். ஏன்னா நான் எழுதிக்கிட்டேன்னா உங்களுக்கு டைம். விஷமுறிவு சம்பா சரிபாதி, அன்னமழகி சரிபாதி, சிவப்பு கவுனி சரிபாதி,
சிவப்புங்க சிவப்பு
எல்லாமே சரிபாதி. சிவப்பு கவுனி இது எல்லாத்தையுமே நீங்க தனித்தனியா இரும்பு வடச்சட்டியில வறுத்து பவுடர் பண்ணிட்டு தினமும் காலையில உணவாக, அதாவது அந்த உணவுக்கு பதிலா இந்த அரிசி கஞ்சி தான் ஃபுல்லா எடுத்துக்கணும். உங்க பசி தீர்ற அளவுக்கு 3 டம்ளரா இருந்தாலும் சரி, 2 டம்ளரா இருந்தாலும் சரி, 4 டம்ளரா இருந்தாலும் சரி, உங்க பசிக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அது. இதனால நீங்க எந்த ஒரு காய்கறி வேணாலும் எடுத்துக்கலாம்.
சரி பாதினா எப்படிக்கா?
1 கிலோனா 1 கிலோ, அரை கிலோனா அரை கிலோ,
ஓ, இப்போ நான் ஒரு அரிசி நான் 1/2 கிலோ எடுத்தேன். சரி, சரி, சரி. நான் நினைச்சேன் கிராம்னா
கிராம்னாலே அதே கிராம் அளவு தான் எல்லாத்தையும் போடுங்க.
அரை அரை கிலோ, ஒரு கிலோ ஒரு கிலோ.
200 கிராம்னா எல்லாத்தையும் 200 கிராம் போடுங்க.
வறுத்து பொடியாக்கி.
மூளை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே இது மிக சிறந்த அருமருந்து. சரியா தூக்கம் இல்லை, மூளையில கட்டி இருக்கு, மூளையில ரத்த ஓட்டம் சரியில்லை, இந்த மாதிரி. இதோட அவங்க தினமும் காலையில ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான நெய் எடுத்துக்கணும்.
நாட்டு மாட்டு பஸ் பசங்க.
நெய்யினாலே பசு நெய். இப்பதான் வித்தியாச வித்தியாசமா போயிடுச்சு.
அம்மா அப்பனா பால்னா பாலா தான் இருந்துச்சு. இப்பதான் பால் அதனுடைய சத்தெல்லாம் எடுத்துட்டு வெறும் பாலை கொடுக்குறாங்க.
பவுடரு.
அதுக்கு பேரு பாலே இல்லை, தூய்மையான தண்ணீர், அவ்வளவுதான். அதுலயும் இப்ப இன்னும் பிசினஸ்ல அதையும் நம்ம சொல்ல முடியாது. விவசாயிகள் எதுலயாவது நம்ம முன்னேறிட மாட்டோமா அப்படிங்கறத அவங்களோட எதிர்பார்ப்பு.
கிரீம் பவுடர் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன்
அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் வருது. பாலை ஊத்துனீங்கன்னா இங்கிட்டு பால் வரும், அங்கிட்டு வெண்ணெயோட அந்த கிரீம் வரும்.
கிரீம்.
அது காலத்தோட இது, நம்ம எதுவும் பண்ண முடியாது. அப்புறம் அவங்களும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல சில பேர் தேடத்தான் செய்வாங்க. நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நம்ம நமக்கு தேவையான ஒரு இதை தேர்தல்ல இருந்துதான் ஆகணும். இரவு தூங்க போகல உறுதியா ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டே தான் ஆகணும்.
தேன்.
பாரம்பரிய அரிசி நீங்க எது சாப்பிட்டீங்கனாலும் தேன் நைட் எடுத்தா மட்டும்தான் முழுமையான ஒரு பலனை நீங்க பார்க்க முடியும். அந்த தேன்கிறது எப்படி இருக்கணும்? மகரந்த நீக்கப்படாதான் இருக்கணும். சில இடங்கள்ல உங்களுக்கு தேன் என்ன பண்ணுவாங்க, மகரந்தம் நீக்கி இருக்கும். சில இதுகள்ல உங்களுக்கு தேன் ஹீட் பண்ணுவாங்க. ஏன்னா அது டெஸ்ட்டுக்கு கொண்டு போனா அது இதுன்னு ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க, எதனால அப்படிங்கறதெல்லாம் தெரியல. சில தேன்கள் கெட்டியாவும் இருக்கு, சில தேன்கள் தண்ணி மாதிரி இருக்கும். கெட்டியா இருக்கிற தேனை ஹீட் பண்ணா அது உங்களுக்கு கொஞ்சம் இலகி போகும். அதுவும் ஒரு காரணம். 1 கிலோவா இருக்கிறது 2 கிலோவா மாறும். ஆனா நேச்சுரலா ஒரு சில தேன்கள் தண்ணி மாதிரியும் இருக்கும். மழை காலங்கள்ல எடுக்கக்கூடிய எந்த தேனா இருந்தாலும் தண்ணி மாதிரியா இருக்கும். நீங்க இப்ப சொல்ற மாதிரி எது ஒரிஜினல் தேன், தண்ணியில விட்டு பார்க்கலாமா, பேப்பர்ல, அதெல்லாம் நீங்க இது பண்ணிக்க முடியாது. அது உங்களோட சுவை மூலமாக தான் நீங்க அது ஓகே, அது சுத்தமான தேனா இல்லையா நீங்க பார்த்துக்கணும். இப்ப இந்த மாதிரி இதை எடுத்துக்கல மூளை சம்பந்தப்பட்ட அந்த ஒரு இது எதுவா இருந்தாலும் சரி, உணவாவே நீங்க கொடுங்க, மருந்தா இல்ல. நீங்க எடுக்கக்கூடிய மருந்தை நிப்பாட்டுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. அந்த உணவோட நீங்க கொண்டு போகல நல்ல ஒரு இது கிடைக்கும். இப்ப நான் கண் கண்ணாடி கழட்டுற பயிற்சிக்கெல்லாம் எல்லாத்தையும் கூப்பிடுறேன், வர சொல்றேன்னா நான் எந்த ஒரு மருந்தோ மாத்திரையோ யாருக்கும் எதுவும் சொல்றதில்லை. நீங்க யாரும் வந்ததில்லை, வந்தவங்க யாருமே வந்ததில்லை. இப்ப நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஒரு சில பயிற்சிகள் கொடுத்துட்டு நான் சொல்ற அரிசிகளை மட்டும்தான் சாப்பிடணும். உடல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், பக்கவாதமே வந்தாலும் நான் மேல் பூச்சிக்கு வேணா சில தைலங்கள் கொடுக்குறேன், உள்ளக மருந்தே கொடுக்க மாட்டேன். அப்படி மீறி நான் மருந்து கொடுக்குறேன் அப்படின்னா ஒரே ஒரு லேகியம் வேணா கொடுப்பேன்.
பாரம்பரிய அரிசி.
ஆனா அந்த வயிற்றுல இருக்க, ஏன்னா அவங்க பேதி கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியில வரணும், வேற வழி இல்லை. அதுக்காக நான் அது கொடுப்பேன். அது ஒரு முறை தான்.
மாசம் மாசம் வருஷத்துக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அந்த ஒரு முறை கொடுத்து அவங்களே சொல்லுவாங்க, போன முறைக்கு இப்ப வரையில எனக்கு உடம்புல இருக்கிற பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு, உடம்புல இருக்கிற வெயிட் குறைஞ்ச மாதிரி இருக்கு, உடம்பே எனக்கு கொஞ்சம் லேசான மாதிரி இருக்குது, எல்லா கழிவுகளும் வெளியேறதை நல்லா பார்த்தேன், நல்லா எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன், இனி நான் பாரம்பரிய உணவை நான் கரெக்டா தெளிவா எடுத்துக்கிறேன். ஏன்னா பாரம்பரிய அரிசி நீங்க எடுத்துக்கல, உணவுல நீங்க சரியான மாற்றம் எடுத்துக்க மாட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டேங்கிறத நான் ஓப்பனாக வெளிப்படையாவே சொல்லிடுவேன். நான் வேற எந்த ஒரு மருந்து மாத்திரை எதுவுமே நான் கொடுக்கல. எந்த மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பாடி ஹீட் ஏறும். அப்ப அந்த ஹீட்டை சமன் பண்ணணும். அப்ப அதுக்கு பால், நெய், தேன் இந்த மூணு தான் உங்களுக்கு உறுதுணை. நெய்ங்கிறது காலையில 11 மணிக்குள்ள எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மோர் தான். அந்த 1 மணில இருந்து 3 மணிக்குள்ள தயிர் தான் பெஸ்ட். இப்ப எது எந்த நேரத்துல சாப்பிடணுங்கிறது யாருக்குமே தெரியல. யூடியூப்ல யார் என்ன சொன்னாலும் அதுதான் வேற வாக்குன்ட்டு போடிக்கிட்டு இருக்கோம். நீங்க ஒரு ப்ராக்டிக்கலா நீங்களே யோசிச்சு பாருங்க. காலையில எழுந்திரிச்சோடனே ஒரு பெருமாள் கோயில் என்ன கொடுப்பாங்க? சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க. சக்கரை பொங்கல் என்ன கொடுப்பாங்க? திரட்ட திரட்ட நெய் விட்டு கொடுப்பாங்க. ஒரு 10 மணிக்கு மேல தாகத்தோட யார் வீட்டுக்கு போனாலும் உடனே என்ன பண்ணுவாங்க? அந்த காலத்துல மோர் கொடுப்பாங்க.
மோர்.
சாப்பாட்டுல தயிர் இல்லாம இருக்காது. சாப்பாடு எப்ப கொடுப்பாங்க? மதியம் லஞ்சு தான். அப்ப அதோட நீங்களே ரிலேட் பண்ணி பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் நீங்க பெருசா ஆராய்ச்சி பண்ணுங்கிற அவசியமே இல்லை. நைட்டு கம்பல்சரி தேன் கொடுப்பாங்க. தேன் சாப்பிடாத குழந்தைங்களே இருக்க மாட்டாங்க அந்த காலத்துல. இப்பதான் ரீசெண்டா தேன் சாப்பிட்டா சுகர் வரும். அது சுத்தமான தேன் நீங்க ரெகுலரா சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட சர்க்கரை நோயா இருந்தாலும் சரி எல்லாமே சரியாகும்.